நத்தை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, நல்லா காமிக்கிற மாதிரி. இது வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உடனேலாம் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம தண்ணியில் கொட்டி ஒரு நாளைக்கு வைக்கலாம், ரெண்டு நாளைக்கும் வைக்கலாம். நல்லா மண்ணெல்லாம் கக்கிடும். இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே கொட்டிடலாம். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே கொட்டி நல்லா தண்ணியை ஃபுல்லாக நிறையா பிடிச்சி நல்லா ஒரு கீழே கீழே இளைஞ்சி ஓடிடும். நல்ல ஒரு இதாக போட்டு மூடி விடணும். வெயிட்டான பாத்திரமாக வச்சு மூடி விடணும். மூடிட்டோம்னா தண்ணியெல்லாம் கக்கி கக்கிடும். அந்த மண்ணு கிண்ணெல்லாம் எல்லாத்தையும் சுத்தமாக கக்கிடும். கக்கணும்னா நம்ம மக்கிய நாளோ இல்லை நாளைக்கே செஞ்சுக்கலாம். தண்ணி ஊற்றிருக்கேன்னா நாளைக்கு காமிக்கிறேன் பாருங்க, இதில் எவ்வளோ மண் கக்கிருக்குன்னு நாளைக்கு நான் காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். பாத்திரத்தை போட்டு நல்லா இப்படி மூடிடணும், இல்லைன்னா இளைஞ்சி ஓடிடணும். இப்படி தான் மூடி வச்சிடணும். பாருங்க, நத்தை பிடிச்சாந்து போட்டோமா, ரெண்டு நாளாகுது பிடிச்சாந்து போட்டு, ரெண்டு நாள் நைட்டு கிடந்திருக்கு. சுத்தமாக இப்போ இது மண்ணு கிண்ணெல்லாம் சுத்தமாக கக்கியிருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம வெந்நீர் வச்சு வெந்நீரை போட்டு அவிச்சிட்டு அப்புறமா தான் இதை சுத்தம் பண்ணணும். இங்கே பாருங்க, இது வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இங்கே பார்க்குற தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், டவுனில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது தெரியாது இதை பற்றி என்னன்னு. இது இப்போ வந்து மார்க்கெட்லாம் விற்கிது, கறியாகவே விற்கிது மார்க்கெட்லாம். இது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது, கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இது வயல்காட்டூரில் கிடைக்கும். இது கறியும் வந்து சுத்தமான கறி. சுத்தமான கறி எதுன்னு கேட்டிங்கன்னா நத்தை கறி மட்டும்தான் சுத்தமான கறி. மணல் மட்டும்தான் சாப்பிடும், இது வேறு எதுவும் சாப்பிடாது. வயலில் கிடக்கிற மணல் மட்டும்தான் சாப்பிடும். அதனால் இது சுத்தமான கறி. இது உடம்புக்கு உடம்பு ஹீட்டு உடம்புக்காரவங்களுக்கு இது சாப்பிட்டாங்கன்னா அப்படியே குளிர்ச்சி, வயிறு புண்ணு, கண்ணு வலி, இந்த கண்ணு வலிக்கெல்லாம் இதோட பால் எடுத்து ஊற்றுவாங்க. கண்ணை அப்படி சுத்தம் பண்ணிவிடும். சும்மாவே பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊற்றிட்டோம்னா அந்த பால் எடுத்து கண்ணு அப்படி சுத்தம் பண்ணிவிடும். இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க, சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இது இருக்குது இதில். ஆனால் இதை பார்க்கறதுக்கு அருவருப்புப்பட்டுக்கிட்டு சாப்பிட மாட்டாங்க. இது கிடச்சதுன்னா வாங்கி நீங்கள் டவுனில் உள்ள நீங்களும் சாப்பிடுங்க. நாங்கன்னா கிராமத்தில் உள்ளவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதை இப்போ இந்த வெ வெந்நீர் நல்லா சுட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க, இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு சத்த நேரம் நான் போட்டு நல்லா எரிச்சு விட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிற்பாடு நான் அப்புறமா சுத்தம் பண்ணையில் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இது வந்து இந்த கறி வந்து இப்போ வந்து நாட்டு மருந்து கடையில் எல்லாமே கிடைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நத்தை புஷ்பம்னு விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த மூளை சுட்டுக்காரவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அது அது சாப்பிட்டா அப்படியே நிற்குங்க. ஆஸ்பத்திரி கீஸ்பத்திரி எங்கேயுமே போக வேண்டியதில்லை. மூளை சுட்டுக்காரவங்க வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்னா நத்தை புஷ்பம்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டோம்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு கிடைக்கிறனால நீங்கள் அதை வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி பச்சையாக கிடைக்கிறதாலும் எங்கே பார்த்தாலுமே அது டவுனுக்கு எங்கே பார்த்தாலுமே கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி நல்லா பளிச்சுன்னு நல்லா அவிச்சு எடுத்துட்டேன். இதை இப்போ வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு கத்தி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு இவ்வளோ தான் இந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி எடுத்து நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு நான் எப்படி செய்கிறேன் என்னன்னு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு போயிடலாம்.
என்ன ரெண்டு நாளாவது நத்தை கொண்டாந்து கொடுத்து இன்னைக்கு தான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா அது ரெண்டு நாளைக்கு தண்ணிக்குள்ளே கிடக்கணும்ப்பா. தண்ணிக்குள்ளே கிடந்தா தான் மண் கக்கும். உடனேலாம் நத்தை ஒண்டி உடனே செய்ய முடியாது. அது வெறும் மண் தான் சாப்பிடும், வேறு எதுவும் சாப்பிடாது. இருந்தாலும் அதை ரெண்டு நாளைக்கு நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம்னா அது எல்லாம் நான் மண்ணையும் கக்கிடும். கக்கிட்டு சுத்தம் பண்ணோம்னா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும் சுத்தம் பண்ணோம்னா. ரெண்டு நாளைக்கு போட்டு தான் சுத்தம் பண்ணணும்னா.
நல்லா இருக்குமா?
தண்ணி இங்கே பாரு இந்த மாதிரியா இருந்துச்சு. எல்லாருமே த கக்கிட்டு தண்ணி எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாரு.
சரி பண்ணி வைங்க நல்லா, நான் வந்து மதியானமாக வந்து சாப்பிட்றேன்.
சரி, இப்போ நல்லா சுத்தம் பண்ணிட்டேன் பாருங்க. அருமையாக நல்லா உரசி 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 நல்லா உப்புகள் பெரிய உப்பை போட்டு நல்லா உரசி சுத்தம் பண்ணணும். ஒரு பத்து நடனாலும் உரசி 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 சுத்தம் பண்ணணும். அவ்வளோ வேலை இருக்கும் அதில். ஆனால் அவ்வளோதும் சுத்தம் பண்ணி சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி கறியெல்லாம் நமக்கு நினச்சி பார்த்தா கூட கிடைக்காது. இந்த தண்ணி சீசன் உள்ளதான் கிடைக்கும் இது. அந்த கோடை சீசன்லாம் கிடைக்காது. தண்ணி சீசனில் மட்டும்தான் அது கிடைக்கும். இது கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிட்டேன். இதை கொண்டு போய் இப்போ விசில் விடணும். அடுப்புலலாம் வேக வைக்க முடியாது. விசில்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி விசில் விடணும். அப்போ தான் அது நல்லா வேகும். நான் இதை கொண்டு போய் நம்ம விசில் விட்டுட்டு செய்யல உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பளிச்சுன்னு பால் மாதிரி சுத்தம் பண்ணிட்டேன். முன்னாடி நம்ம அந்த ஓட்டை விட்டு எடுக்கையில் இப்படி பிடிச்சோம்னா புடியே படாது. வலிக்கு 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 வலிக்கிட்டு ஓடும். இதில் நிறைய வளவளப்பு தன்மை அதிகமாக உள்ளது. இது இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக மஞ்சள் தண்ணி போ மஞ்சள் தூள் போட்டு கடைசியில் ஒரு அலச அலசிட்டேன். இதில் ஒரு கல் உப்பை போட்டு இப்போ சற்று நேரம் வச்சுட்டு நம்ம அப்புறமா விசில் விட்டுற வேண்டியதான். ஒரு பத்து இருபது விசிலுக்கு மேலே விடணும். அப்போ தான் இது வேகும். நான் விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ வெங்காயத்துக்கிட்ட போடணும் இதுக்கு. இது ஒரு அரை கிலோ இது கறி இருக்குன்னு சொன்னாக்கா அரை கிலோ போடணும். கால் கிலோ இருக்குன்னா ஒரு கால் கிலோ போடணும். நான் ஒரு கால் கிலோ கறி தான் இருக்கும் இது. நான் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தக்காளி. பெரிய வெங்காயம் போட்டால் அதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு வராது. சின்ன வெங்காயம் தான் போடணும். இப்போ போய் நம்ம இதை விசில் விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டு இதில் சேர்த்துருவோம். தண்ணி நிறையாலாம் வைக்க வேண்டியதில்லை. அது முழுங்குற அளவுக்கு வச்சு விட்டால் போதும். ஏன்னா அள்ளி அள்ளி அடிச்சு போடும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு போதும் தண்ணி. இது வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம் போதும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். அவ்வளோதான். ஒரு இருபது விசில் வரட்டும். அதுக்கு பிற்பாடு நான் எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நத்தக்கறி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோமா, அதை இப்போ தாளிச்சுக்குவோம். ஒரு மண்சட்டி வச்சு அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்குவோம். வேறு எதுவும் நான் போடல, சோம்பு போட்டுக்குவோம். நாலு வாசமாக இருக்கும், அதனால் நாலு மிளகா போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா சரிக்கு சரி போட்டுக்குவோம். நல்லா வதங்கணும். வதங்க விட்டு காமிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் வந்து உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு நான் சொல்ல மறந்தே போயிட்டேன். ரெண்டு மூணு நாளாக அது ஆரம்பித்து கோலம் வீடியோ வந்து தனியாகவே நான் ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், ரங்கோலி கோலம். அது பாருங்கள், ரெகுலராகவே காலையிலையும் சாயந்தரமும் ஈஸியாக சின்ன சின்ன கோலமாக ஈஸியாக தான் போட்டு காமிப்பேன். பாருங்கள், அதை பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், அதுக்கும் ஒரு சப்போர்ட் கொடுங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிற்பாடு ஒரு மூணு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கறி சுத்தம் சுத்தம் பண்ணதுக்கு பிற்பாடு பார்த்தா அது ஒரு நூறு கறி நூற்றம்பது கறி தான் இருக்கும் போல இருக்கு. அந்த கோலம் வீடியோட லிங்க் வந்து இந்த வீடியோவில் கொடுக்குறேன், பார்த்துங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம கறியோடு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மெ மிளகாத்தூளை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் போடுறதுனால பெரிய ஸ்பூனோட ஒரு ஸ்பூனு ஒன்றே கால் ஸ்பூன் போட்டுக்குவோம். நல்லா ஒரு பத்து இருபது விசில் விட்டு வச்சுருக்கேன். பஞ்சு பஞ்சாக இருக்குது. மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். இப்போ நல்லா வேக வச்சு வச்சுருக்க கறியை சேர்த்துடலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம், கிரேவி மாதிரி. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றது மாதிரி. இதே குழம்பாவும் வச்சு சாப்பிடுவாங்க. நான் ரசம் வச்சுருக்கேன். இதை கிரேவி மாதிரி வச்சுக்கிட்டா தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், போட்டும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு.
கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு மூணு சொட்டு ஊற்றிக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சம்பழம் தான், அதிலே புழிஞ்சிட்டேன், இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. அவ்வளோதான். ஏற்கனவே அது நல்லா வெந்த கறி தான். இப்போ கொஞ்சம் சுள்ள சுள்ள வதக்கிக்கலாம். பாருங்க, பார்க்கையிலே சாப்பிடணும் போல இருக்கா, அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. சாதத்தில் நல்லா சுட சுட சாதத்தை வடித்து போட்டு வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோட ருசி. நம்ம அதில் உப்பு போட்டுட்டோம் வேக வைக்கையிலேயே, அதனால் கம்மியாக கொஞ்சமாக உப்பு போட்டு கிளறி விட்டு அடுப்பை மெதுவாக எரிச்சு விட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். எவ்வளோ கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ மேலால் மல்லித்தழையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். யார் யாருக்கு வேணுமோ சாப்பிடுவாங்க. அழகாக அப்படி தூவிட்டு ஒரு கிளறு கிளறி இறக்கி வேண்டி வச்சிட வேண்டியதுதான். நத்தக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மதியம் சாதம் வடித்து சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிடச்சதுன்னா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க.